ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பழைய தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பழைய புக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள நமக்கு இலக்கணமில் தான் இப்போ T N P S C நிறைய கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க. இப்போ அந்த அல இந்த இலக்கணம் எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து இப்போ என்கிட்ட ஒரு புக்கில் வந்து கண்டென்ட் இருக்குது. அதை நான் வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக அப்படியே பார்த்துட்டு வரலாம். ஓகேங்களா? ஜென்ரலாக பேசிக்கான விஷயங்கள் தான். இப்போ நம்ம வந்து ஆறாம் வகுப்பில் உள்ள இலக்கணத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். இலக்கணம் முதல்ல நமக்கு எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, மொழியை வந்து சரியாக புரிந்து கொள்றதுக்காக தான் இலக்கணம் தேவை. உலகத்தில் வந்து நூற்றுக்கணக்கான மொழிகளில் முதலெழுத்தில் இருப்பது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நேர்கோடு. ஓகேங்களா? எல்லா மொழிகள்லையும் முதல் எழுத்தாக இருக்கிறது என்னது? ஒரு நேர்கோடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்மளோட எழுத்தை பொறுத்தளவுக்கு ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து எதை குறிக்கும்? மனிதனை குறிக்கிறது. அந்த ஆனா ஆனா இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஆங்கிற எழுத்து வந்து மனிதனை குறிக்கிறது. இந்த ஆங்கிற எழுத்துல வந்து ஒரு முதுகு கோடு, இப்படி ஒரு கோடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோடு வந்து எதை மீன் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதன் வந்து முதுகில் சுமந்த அம்பு கூட்டை குறிக்கிறது. ஒரு மனுஷன் இருக்கிறான், அவனோட முதுகுல ஒரு அம்பு கூடு இருக்கிற மாதிரி குறிக்குதான். ஓகேங்களா? இதெல்லாம் ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அதுக்காக தான். அதுக்கப்புறம் இது நமக்கு தெரியும், தமிழ் எழுத்துக்கள் டோட்டலாக எவ்வளோ? முப்பது எழுத்துக்கள் இருக்குது. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து குறில் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் என்னது? நெடில் எழுத்துக்கள். அதே மாதிரி வல்லின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் என்னது? மெல்லின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே இணை எழுத்துக்கள் என்னது? இடையின எழுத்துக்கு இணை எழுத்து அதே தான் வரும். குறிலுக்கு நெடில், வல்லினம்க்கு மெல்லினம், இடையினம்க்கு இடையினமே. ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். குறிலுக்கு என்னது? நெடில். வல்லின எழுத்துக்கு என்னது? மெல்லினம். இடையின எழுத்துக்கு என்னது? இடையினமே தான். ஓகேங்களா? இதெல்லாம் இதுக்கான இணை எழுத்துக்கள். அதுக்கப்புறம் வந்து குறில் நெடிலில் பார்த்தோம்னா அஞ்சு அஞ்சு குறில் அஞ்சு நெடிலுக்கு கரெக்டாக வந்துடும். இன்னொரு ஒரு ரெண்டு இது இருக்குது பார்த்தீங்களா, ஐயும் அவ்வும் இருக்குது. ஐக்கு வந்து என்ன இணை எழுத்தாக வரும்? ஈ. அவ்வுக்கு வந்து என்ன இணை எழுத்தாக வருது? ஊ வருது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து மெய்மயக்கம். மெய்மயக்கம்னா என்னன்னா, மெய்யெழுத்து வந்து தன்னோட எழுத்தோட சேர்றதுக்கு பேர் என்னது? உடல்நிலை மெய்மயக்கம். அதாவது மெய்யெழுத்துக்கள் வந்து ரெண்டு, அதாவது இப்போ இக்குங்கிறது மெய்யெழுத்து, புள்ளி வச்சா மெய்யெழுத்து. அந்த மெய்யெழுத்து அந்த புள்ளி எடுத்துட்டோம்னா கா வருமா, அதோட இது சேர்றதுனால இது உடல்நிலை மெய்மயக்கம். இச்சு இச்சோட எது சேருது? சா சேருது. அந்த எழுத்தே சேர்றதுனால அதுக்கு பேர் என்னது? உடல்நிலை மெய்மயக்கம்னு சொல்றோம். இதே இது வந்து மெய்யெழுத்து வந்து பிற எழுத்தோட சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? வேற்றுநிலை. இதுல பாருங்க, சார்பு, அப்ப இருங்கிறது மெய்யெழுத்து, இதோட எது சேர்ந்திருக்கு? பூ, பா வரிசை சேர்ந்திருக்கு. இப்ப சா இர் இப்படி இப்படி சேர்ந்தாதான் அது வந்து உடல்நிலை மெய்மயக்கம். ஆனா இந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்குதா? இல்லை. அப்ப ஒரு மெய்யெழுத்து அதோட எழுத்து இல்லாம வேற எழுத்தோட சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? வேற்றுநிலை மெய்மயக்கம். இதே மாதிரி இங்க பாருங்க, வாழ்க்கை. வாழ்க்கை அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல என்ன வருது?
வாழ்க்கைங்கிறது வந்து வேற எழுத்தோட சேர்ந்து வருது. இல்லு இங்க இக்கு இருக்குதா, அதனால இது என்னன்னு சொல்றாங்க, வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, உடல்நிலை மெய்மயக்கத்தில் வந்து இடம்பெறும் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா காச தாப்ப. அதாவது வல்லின எழுத்துக்கள் என்ன சொல்லுவோம், கசட தபர அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இதுல உள்ள டாவையும் ராவையும் எடுத்துருங்க. டாவையும் ராவையும் எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்குது, காச தாப்ப. அப்போ உடல்நிலை மெய்மயக்கத்துல இதுதான் வந்து வரும். இப்போ பக்கம் இங்க ரெண்டு கா இருக்கா, அச்சம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, பத்து இத்து அப்பம் ப. ஓகேங்களா? வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் மட்டுமே இடம்பெறக்கூடிய எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோம்னா ராவும் லாவும். வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் மட்டுமே இடம்பெறக்கூடியது எதுவாம், ராவும் லாவும். இப்ப பார்த்து. ஓகேங்களா? இங்க இரு இருக்கா, இருக்கு பக்கத்துல என்ன வந்துருச்சு, இத்து. அதுக்கப்புறம் என்னது, வாழ்த்து. இங்க இல்லா, இல்லுக்கு பக்கத்துல இத்து வந்துருது. அதே மாதிரி தானே இங்க நம்ம பார்த்தோம், வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லு, இல்லுக்கு பக்கத்துல இக்கு வந்துருச்சு. அப்ப வேற்றுநிலை மெய்மயக்கம்னாலே நமக்கு எந்த எழுத்து ஞாபகம் வந்துடும், இரு இல்லு. உடல்நிலை மெய்மயக்கம்னா காசா தாப்ப. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, ஆஹ் பிற பன்னெண்டு எழுத்துக்களும் என்ன வருமா, இருவகை மெய்மயக்கத்திலும் வரும்னு சொல்லி சொல்றாங்க. எடுத்துக்காட்டு இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, குற்றம் மேற்கு. ஓகேங்களா? குற்றம் உடல்நிலை மெய்மயக்கத்திலே வருது இந்த இது. ஆஹ் இந்த இது ரா, இந்த ரா எதோட சேர்ந்து வருது, வேற்றுநிலை மெய்மயக்கத்திலே வருது. இதே இது அன்னம், அன்னம் ரெண்டு சொல்லி நான் வந்து இதுக்கும் வருது உடல்நிலை மெய்மயக்கத்துக்கும். அதே மாதிரி வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கும் அன்பு, இங்கு, அங்கனம், க. புரியுதுங்களா? இதுக்கும் வருது அதுக்கும் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வேற்றுநிலை மெய்மயக்கத்துல மட்டும் வரக்கூடியதுன்னா எது, ரா லா. உடல்நிலை மெய்மயக்கத்தில் மட்டுமே வரக்கூடியதுன்னா என்னது, காசா தாப்ப. ஓகேங்களா? அதுக்கடுத்து இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, மூணு சுழி நா வர்ற இடத்துல ரெண்டு சுழி நா போடுறது, இந்த பே ரா வர்ற இடத்துல இந்த ரா போடுறது. ஓகேங்களா? இந்த லா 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 இதெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல எதை போடணுமோ அதை தான் போடணும். அது இல்லாம வேற மாத்தி போட்டோம் அப்படின்னோம்னா அதுக்கு பேர் என்னன்னா மயங்கொலி பிழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? மயங்கொலி எழுத்துக்கள் அப்ப டோட்டலா எத்தனை இருக்கு, எட்டு இருக்கு. ரால ரெண்டு இருக்கு, அப்புறம் நால நால மூணு இருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் லால மூணு இருக்கு. அப்ப டோட்டலா என்னது, எட்டு இருக்குது. இந்த இடத்துல ஆக்சுவலா வந்து இப்படி கமா போட்டுட்டு நான் வரணும். அப்போ மயங்கொலி எழுத்துக்கள் டோட்டலா எத்தனை இருக்குது, எட்டு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, எதையாச்சும் சுட்டி காமிக்கிறது. இந்த இங்கே இருக்கு, அங்கே போ, இங்கே போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சுட்டெழுத்துக்கள் என்னது, ஆவும் ஈவும். இந்த காலத்துல யூஸ் பண்ணாத சுட்டெழுத்து என்னது, ஊ. அப்போ உதுக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கு. உதுக்கான் அப்படிங்கிறதோட பொருள் என்னது, சற்று தூரத்தில் பார், கொஞ்சம் தூரத்தில் பார் அப்படின்னு சொல்லி சொல்றது. உப்பக்கம் அப்படிங்கிறது முதுகு பக்கம். இது ரெண்டையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உம்பர் அப்படின்னம்னா மேலே, ஓகேங்களா? உதுக்கான்னா சற்று தூரத்தில் பார், உப்பக்கம்னா முதுகு பக்கம், உம்பர்னா மேலே. இப்போ இந்த சுற்றெழுத்துக்கள் ஆ ஈ சொன்னோம்ல, ஆ அப்படிங்கிறது சேமை சுட்டு. நம்ம சொல்லுவோம்ல, இந்த அங்கே போ, இந்த அவன் அவன் அந்த மாதிரி சொல்றோம்னா கொஞ்சம் தூரத்தில் உள்ளவங்களை சொல்றதுக்கு ஆங்கிறத யூஸ் பண்ணுவோம். ஈங்கிறது அண்மை சுட்டு, பக்கத்தில் உள்ளவங்களை குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த, இவன், இந்த மாதிரி இதெல்லாம். ஓகேங்களா? அதே மாதிரி அவன் இவன் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் என்ன சொல்றாங்க? அகசுட்டுன்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னோம்னா இந்த சுற்றெழுத்தை என்ன பண்ண முடியாது? பிரிக்க முடியாது. அவன் இவன் இதை ஏதாச்சும் பிரிக்க முடியுமா? ஆ பிளஸ் ஒன் அப்படின்னு பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அப்ப இதெல்லாம் என்னது? பிரிக்க முடியாததை என்னன்னு சொல்லணும்? அகச்சுட்டுகள் அப்படின்னு சொல்லணும். இதே இது அப்பறவை இப்புத்தகம் அப்படிங்கிறது வந்து புறச்சுட்டுகள்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டோம்னா இதை பிரிக்க முடியும். எப்படி பிரிக்கலாம்? ஆ பிளஸ் பறவை, இ பிளஸ் புத்தகம், அந்த மாதிரி பிரிக்க முடிஞ்சிச்சுன்னா அது புறச்சுட்டுகள், பிரிக்க முடியாம இருந்துச்சுன்னா அகசுட்டுகள். அதுக்கடுத்து என்ன பார்க்குறாங்க? வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? கேள்வி கேட்கறதுக்காக யூஸ் பண்றதுதான் வந்து வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் டோட்டலாக எத்தனை வகைப்படும்? அஞ்சு. இப்போ இது படிக்கிறப்ப அதை ரீகால் பண்ணிக்கோங்க. மயங்கொலி எழுத்து எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். வினா எழுத்துக்கள் ஐந்து வகைப்படும். அது என்னென்ன? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஓகேங்களா? இது இப்படி இந்த மாதிரி உங்களுக்கு படிக்க ஞாபகம் வச்சுக்க முடியலனாலும் ஆ ஆ அது இருக்க அதுல உள்ள ஆ ஃபர்ஸ்ட் வரணும். அதுக்கப்புறம் கேள்வி கேட்குறப்ப என்ன கேட்போம்? என்ன, ஏன், ஏ ஏ. அதுக்கடுத்து என்னது? ஓ ஓ, நீ தான் பண்ணினியோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, ஓ ஓ. அப்புறம் யார் பண்ணது? யா. ஓகேங்களா? இதெல்லாம் கேள்வி எழுத்துக்கள், அதாவது வினா எழுத்துக்கள். நீங்க வந்து சொல்லி பார்க்கலாம். ஆ நீ தான் பண்ணினியா, நீ தான் பண்ணினியோ, அந்த மாதிரிலாம் அவனோ இவனோ அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அதுல உள்ள ஆ ஏ ஏ ஓ யா இதெல்லாம் வந்து அஞ்சு இருக்குது. இதுல உள்ள ஏவும் யாவும் வந்து என்ன இருக்கு? வினாவின் முதலில் வரும். நமக்கே தெரியும் தானே, எது, யார், இந்த மாதிரிலாம் கேட்போம். அப்ப ஏவும் யாவும் வினாவின் முதலில், ஆவும் ஓவும் இது ரெண்டும் பார்த்தோம்னா வினாவோட இறுதியில வரும். ஓகேங்களா? நீயா, நீயோ, நீயா பண்ணுன, நீயா, இதை பண்ணினது நீயா அப்படின்னு கேட்போம்ல, அப்ப லாஸ்ட்ல வருது. இதை பண்ணினது நீயோ அப்படியும் கேட்போம். ஓகேங்களா? அப்ப லாஸ்ட்ல வர்றது என்னது? அதாவது வினா வினாவின் இறுதியில் வர்றது ஆவும் ஓவும். இதே இது வந்து ஏன்னு இருக்கு பாருங்க, ஏ வந்து ரெண்டத்துலயும் வரும். அதாவது வினாவின் முதலிலும் வரும், லாஸ்ட்லயும் வரும். அதே மாதிரி ஏங்கிற எழுத்து எதுக்காக வரும்? அழுத்தம் கொடுக்கறதுக்காக வரும். உணவே மருந்து. ஓகேங்களா? உணவு தான் மருந்து, அதை அழுத்தம் கொடுத்து சொல்றோம். உணவே உணவே மருந்து அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து சொல்றோம். அதுக்காக அந்த ஏங்கிறது வந்து யூஸ் ஆகுது. ஓகேங்களா? அங்க பாரு, அவன்தான் முதலில் வருவான், அவன்தான் முதலில் வருவான்.
இங்கே என்ன பாருங்க, ஏங்கிற எழுத்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு சொன்னால் அழுத்தம் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொன்னாங்க? உணவே மருந்து. அதே மாதிரி ஏங்கிற எழுத்துக்கு பதிலாக எதை கொடு அழுத்தம் கொடுக்கறதுக்கு எதை யூஸ் பண்ணலாமா? தான் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பாருங்க, அவன்தான் முதலில் வருவான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாட்டி என்ன சொல்லலாம்? அவனே முதலில் வருவான். ஓகேங்களா? அழுத்தம் கொடுக்கறது இவன் தான் பண்ணுவான் அப்படிங்கிறதுக்கு தானும் யூஸ் பண்ணலாம், ஏவும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து மாத்திரை அளவு. மாத்திரை அளவு பாருங்க, மெய்யெழுத்து, குறில் எழுத்து, நெடில் எழுத்து இருக்கு. இது ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளோ மாத்திரை அளவுன்னு பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கு எவ்வளோ? அரை மாத்திரை. குறிலுக்கு என்னது? ஒரு மாத்திரை. நெடிலுக்கு என்னது? ரெண்டு மாத்திரை. ஓகேங்களா? மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை. இந்த மாத்திரை அளவை தாண்டுனுச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? அளபெடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இணைச்சொற்கள் எத்தனை வகைப்படும்? மூணு. இப்போ நம்ம படிச்ச வரைக்கும் என்னென்ன படிச்சிருக்கோம்? மயங்கொலி வந்து எட்டு, வினா எழுத்துக்கள் ஐந்து, இணைச்சொற்கள் எத்தனை? மூணு. மயங்கொலி எழுத்துக்கள் மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு என்னென்ன பார்த்தோம்? அந்த லாலா ராரா நானா வரும். வினா எழுத்துக்கள் அஞ்சு என்ன வரும்? ஆ, அதுக்கப்புறம் வந்து ஏ, ஏ, ஓ, யா. ஓகேங்களா? இதில் உள்ள யாவும் ஏவும் வினாவின் ஃபர்ஸ்ட்ல வரும், ஆவும் ஓவும் கடைசியில் வரும், ஏங்கிறது ரெண்டத்துலேயும் வரும். ஏக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம்? தான் யூஸ் பண்ணலாம். ஈ இணைச்சொற்கள் எத்தனை வகைப்படும்? மூணு வகைப்படும். அது என்னென்ன? நேர், எதிரு, செரி. ஓகேங்களா? நேர்னா என்னன்னா சேம் மீனிங் உள்ளது. பேரும் புகழும் ரெண்டுமே என்னது? சேம் மீனிங் உள்ளதை பக்கத்துல பக்கத்துல எழுதுறது. நேரிணை மாதிரியே தான் எப்படி இருக்கும்? ஒரு பொருட்பன்மொழின்னு ஒன்று படிச்சிருக்கோம் தெரியுங்களா? ஒரு பொருட்பன்மொழியும் இதே மாதிரி தான் இருக்கும். சேம் மீனிங் உள்ளதை பக்கத்துல பக்கத்துல கொடுத்துருப்பாங்க. எதிரிணை அப்படிங்கிறது வந்து இன்பத்துக்கு ஆப்போசிட் என்னது? துன்பம். அது ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருக்காங்களா? இன்பம் துன்பம். செரியிணை அப்படின்னம்னாலே செறிவு அப்படின்னாலே கலர், கலர் தான் வரும். ஓகேங்களா? செக்கச்செவேல், பச்சை பசேல். ஓகேங்களா? அந்த கலரை மீன் பண்ணி வந்தாலே அது என்னது? செரி இணை. ஓகேங்களா? சிக்ஸ்த் இலக்கணம் அவ்வளோதாங்க முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அடுத்த வீடியோவில் செவன்த் இலக்கணம் பார்க்கலாம். பாய்.